To the Sound Doctrine telecast.
ஆரோக்கிய உபதேச தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
Praise God for the Holy Bible.
பரிசுத்த வேதத்திற்காக ஆண்டவருக்கு மகிமை.
The Holy Bible tells us what is wrong and it teaches us what is right.
பரிசுத்த வேதம் சரியான சத்தியத்தை நமக்கு போதிப்பதோடு தவறானவற்றை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது.
It gives us both correction and instruction.
நமக்கு தேவையான திருத்தங்களையும் அதே சமயத்தில் அறிவுறுத்தல்களையும் வேதம் நமக்கு வழங்குகிறது.
Oftentimes during the course of these talks, I have told you that no learning is possible without unlearning certain things.
இந்த செய்திகளை நெடுகவே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவ்வப்பொழுது கூறின ஒரு காரியம் என்னவென்றால், தவறானவைகளை களையாமல் சரியானவைகளை நாம் கற்க முடியாது.
Take, for example, the teaching of the Lord Jesus Christ on the basic spiritual disciplines in the 6th chapter of Matthew's Gospel.
கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படை பண்புகளை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 6வது அத்தியாயத்திலே கூறுகின்றதான காரியங்களை எடுத்துக்காட்டாக நீங்கள் வாசித்து பாருங்கள்.
Take, for example, giving of alms.
தர்மம் செய்கின்றதை குறித்ததான ஒரு எடுத்துக்காட்டு.
What did Jesus say?
இயேசு என்ன சொன்னார்?
When you give alms, do not publicize it, but do it in secret.
நீங்கள் தர்மம் செய்யும் பொழுது அதனை விளம்பரப்படுத்தாதிருங்கள், அதனை ரகசியமாக செய்யுங்கள்.
Then he moved on to the subject of prayer.
அடுத்து ஜெபத்தை குறித்து அவர் குறிப்பிட்டார்.
And when he talked about prayer, he said, do not be showy or wordy, but pray to your Father in secret.
ஜெபத்தை குறித்து அவர் சொல்லும் பொழுது கூட பார்ப்பதற்கு பகட்டாக இல்லாமல், வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே போகாமல், அந்தரங்கத்தில் நீங்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபியுங்கள்.
And then when he talked about fasting, he again said, do not publicize, but do it in secret.
தொடர்ந்து உபவாசத்தை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுதும் கூட நீங்கள் அதனை விளம்பரப்படுத்தாமல் அமைதியாக செய்யுங்கள் என்றே குறிப்பிட்டார்.
So on these lines, we have been studying about the basic spiritual disciplines, and we started with the subject of prayer.
அடிப்படை ஆன்மீக ஒழுங்குகளை குறித்து நாம் படித்து வருகின்றதான இந்த தியான செய்திகளிலே இவைகளைத்தான் நாம் தொடர்ந்து கண்ணுற்று வருகிறோம்.
And on the subject of prayer, we studied how not to pray.
ஜெபத்தை குறித்து நாம் படிக்கும் பொழுது எப்படி ஜெபிக்க கூடாது என்று கற்றோம்.
And we studied 10 lessons on that.
அதிலே 10 குறிப்புகளை நாம் பார்த்தோம்.
And 2 weeks ago, we started the next subject, how not to meditate.
2 வாரங்களுக்கு முன்னதாக எப்படி தியானிக்க கூடாது என்ற அடுத்த வரிசை செய்திகளையும் நாம் தியானிக்க ஆரம்பித்தோம்.
And we have studied two lessons.
2 குறிப்புகளை நாம் இதுவரை படித்திருக்கிறோம்.
Number one, do not neglect any portion of the scriptures.
ஒன்று, வேதத்தின் எந்த பகுதியையும் ஒதுக்கி விடாதிருங்கள்.
And number two, do not rush through your meditation.
இரண்டாவது, வேத தியானத்தில் வேகம் வேண்டாம்.
Now, in the third lesson, that is what we are going to study today, we will consider do not be lazy while studying the Bible.
இந்த நாளிலே நாம் கற்க இருக்கின்ற மூன்றாவது குறிப்பு என்னவென்றால், வேதத்தை படிக்கும் பொழுது சோம்பேறித்தனமாயிராதீர்கள்.
Let me say that again.
மீண்டுமாய் சொல்கிறேன்,
Do not be lazy while studying the Bible.
வேதத்தை படிக்கும் பொழுது சோம்பேறித்தனமாயிராதீர்கள்.
You know, in secular study, we need both intelligence and industriousness.
உலக பிரகாரமான கல்வியிலே நீங்கள் அறிந்திருக்கிறபடி நமக்கு அறிவு கூர்மை இருந்தால் மட்டும் போதாது, கடின உழைப்பும் அவசியம்.
In the same way, in scripture study, we need both inspiration and perspiration.
அதே வண்ணமாக வேதத்தை தியானிக்கின்றதாத சூழலிலும் கூட நமக்கு வியர்வையும் இருக்க வேண்டும், இறை அகத்தூண்டுதலும் இருக்க வேண்டும்.
We are called to search the scriptures. It is not enough if we simply read the scriptures.
நாம் வேதத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலையிலே வெறுமனே அதனை வாசித்தால் மட்டும் போதாது.
Now, there is a pictorial explanation if you turn with us to Book of Proverbs, second chapter.
நீதிமொழிகள் 2வது அத்தியாயத்தை நீங்கள் பார்ப்பீர்களேயானால் அங்கே ஒரு சொற்சித்திரம் உள்ளது.
Now, I'll read verses 3, 4, and 5.
3, 4, 5 வசனங்களை வாசிக்கின்றேன்.
If you cry out for discernment and lift up your voice for understanding, if you seek her as silver and search for her as for hidden treasures, then you will understand the fear of the Lord and find the knowledge of God.
ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில் அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய்.
There are four things which are mentioned here.
இங்கே 4 காரியங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன.
Cry out, lift up your voice, seek as silver, and search as for hidden treasures.
கூப்பிட்டு, சத்தமிட்டு அழைத்து, வெள்ளியைப் போல் நாடி, மறைவான புதையல்களை தேடுகிறது போல் தேடுதல்.
So these are all strong terms to tell us that we need to be extremely diligent while studying the Bible.
இந்த 4 பதங்களும் சொல்லப்பட்டிருக்கிறதான விதத்தை பார்க்கும் பொழுது நாம் வேத வசனத்தை கற்கும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையே இவைகள் உணர்த்துகின்றன.
In other words, casualness must be totally out when we talk about studying the Bible.
வேறு விதத்திலே சொல்ல வேண்டுமானால் இறை வார்த்தையை தியானிக்கும் பொழுது ஏனோ தானோ என்ற எண்ணம் அறவே இருக்கக்கூடாது.
Now, if you want only pebbles, it's enough if you walk across the riverbed.
உங்களுக்கு கூழாங்கற்கள் தேவை என்றால் ஆற்றோரமாக நடந்தால் போதுமானது.
But if you want pearls, you should go for deep sea diving.
ஆனால் உங்களுக்கு முத்துக்கள் தேவையானால் ஆழ்கடலிலே நீங்கள் சென்று தேடிதான் ஆக வேண்டும்.
Now, what do you get in your Bible study?
உங்களுடைய வேத ஆராய்ச்சியிலே உங்களுக்கு கிடைப்பது என்ன?
Just flipping through or skipping through or just reading through is not going to help you much.
இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் வாசிப்பதும் திருப்புவதும் உங்களுக்கு எந்த விதத்திலும் பயன் தரப்போவதில்லை.
You should take time and seriously apply your mind. You should long for it. You should search for it. You should seek as if you are seeking silver.
நீங்கள் சாவதானமாக நேரம் எடுத்து நேரம் செலவழித்து வேதத்தை ஊன்றி கற்று அதனை நாடி தேடி விவேகத்தோடு நீங்கள் ஆராய வேண்டும்.
Now, searching the scriptures, I want to tell you, beloved, it is a richly rewarding experience.
வேதத்தை ஆராய்வது என்பது பிரியமானவர்களே நமக்கு விலை மதிக்கப்பட முடியாத நன்மைகளை தருகிறதா இருக்கிறது.
There is a sample passage. Turn with us to the book of Isaiah, 34th chapter.
ஏசாயா 34வது அத்தியாயத்திலே ஒரு வசன பகுதி உண்டு.
Most of you know these words by heart,
இந்த வசனத்தை உங்களிலே அநேகர் மனப்பாடமாய் அறிந்திருக்கிறீர்கள்.
but try to understand it now in this context.
இந்த சூழலிலே இந்த வசனத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சியுங்கள்.
16th verse.
16வது வசனம்,
Search from the book of the Lord and read.
கர்த்தருடைய புத்தகத்திலே தேடி வாசியுங்கள்.
Now, what will be the benefit of such a search?
இவ்வாறு நீங்கள் தேடுவதனாலே உங்களுக்கு கிட்டுகின்றதான நன்மை என்ன?
Number one, not one of these shall fail.
ஒன்று, இவைகளில் ஒன்றும் தவறாது.
Number two, not one shall lack her mate.
இரண்டாவது, இவைகளில் ஒன்றும் ஜோடு இல்லாதிராது.
What does it mean?
அதனுடைய பொருள் என்ன?
Not one of these shall fail means that will give you certainty of God's word.
ஒன்றும் தவறாது என்று சொல்லும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை நிச்சயமான வார்த்தை என்று புலனாகிறது.
So the more time you take and the deeper you go into God's word, you understand more and more of the certainty and the surety of God's word.
எந்த அளவுக்கு நீங்கள் ஆழமாய் வேதத்தை தியானிக்கின்றீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் ஊன்றி வேதத்தை ஆராய்கின்றீர்களோ, அந்த அளவுக்கு வேதம் உறுதியான வசனம் என்பதை நீங்கள் நிச்சயமாய் அறிந்து கொள்வீர்கள்.
And number two, not one shall lack her mate.
இரண்டாவது, ஒன்றும் ஜோடு இல்லாதிராது.
In other words, there will be a lot of clarity when you read one verse, another verse will throw light on that particular verse. There will be more and more of clarity.
வேறு விதத்தில் சொல்ல வேண்டுமானால், ஒரு வசனத்தை நீங்கள் படிக்கும் பொழுது அதற்கான விளக்கத்தை மற்றொரு வசனம் நமக்கு உணர்த்தும். ஒரு வசனம் மற்றொரு வசனத்திற்குரிய வெளிச்சத்தை கொடுக்கும் பொழுது நமக்கு தெளிவு கிடைக்கின்றது.
That's what we understand when we say Scripture explains Scripture.
வேதம் வேதத்தை விளக்குகிறது என்பதனுடைய பொருள் அதுதான்.
That's a classic statement made by the great American evangelist D.L. Moody.
அமெரிக்க சுவிசேஷகரான D.L. மூடி என்ற மகத்தான மனிதர் கூறியதான ஒரு பொன் வார்த்தை உண்டு.
The Bible is the Bible's best commentary.
வேதமே வேதத்தினுடைய சிறந்த வியாக்கியான நூல்.
Now, this was the experience of a group of believers in a city called Berea.
Berea பட்டணத்தில் இருந்ததான ஒரு கூட்டம் விசுவாசிகளினுடைய நடைமுறை அனுபவமாக இது இருந்தது.
Let us meet them in Acts of the Apostles, 17th chapter.
இந்த கூட்டத்தாரை அப்போஸ்தலர் 17வது அத்தியாயத்திலே நாம் சந்திப்போம்.
We'll read from verse 11.
11ஆம் வசனம் முதல்.
Here the apostles Paul and Silas from Thessalonica, they went to Berea.
தெசலோனிக்காயிலிருந்து பெரோயா பட்டணத்திற்கு பவுலும் அவருடைய கூட்டாளிகளும் செல்கின்றார்கள்.
Now what do we read about these believers in Berea?
இந்த பெரோயா பட்டணத்து விசுவாசிகளை குறித்து நாம் என்ன வாசிக்கின்றோம்?
Those who were in Berea were more fair-minded or noble-minded than those in Thessalonica. Why? Because they not only received the word with all readiness, they searched the scriptures daily to find out whether things were so.
தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் பெரோயா பட்டணத்து மக்கள் அதிக நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். ஏன்? அவர்கள் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள்.
They not only received the word, they also researched the word.
அவர்கள் வசனத்தை ஏற்றுக்கொள்வதோடு நிற்காமல் அதனை ஆராய்ந்து பார்க்கவும் துணிந்தார்கள்.
What was the result of that?
அதனுடைய விளைவு என்ன?
Look at the 12th verse.
12ஆம் வசனத்தை கவனியுங்கள்.
Therefore, many of them believed. You know who are the people who believed? Not a few among the Greeks, prominent women and men. So people of high status and wisdom, they also came into the understanding of God's word.
பெரோயாவிலும் தேவ வசனம் பவுலினால் அறிவிக்கப்படுகிறது என்று தெசலோனிக்காயில் இருந்த யூதர்கள் அங்கே வருகிறார்கள். 12ஆம் வசனத்தில் என்ன வாசிக்கின்றோம்? கனம் பொருந்திய கிரேக்கரில் அநேக பெண்களும் புருஷர்களும் விசுவாசித்தார்கள்.
Now, why do you think an apostle compares believers of one city with the believers of another city?
ஒரு பட்டணத்து விசுவாசிகளை மற்றொரு பட்டணத்து விசுவாசிகளோடு பவுலடிகளார் ஏன் ஒப்பிடுகிறார்?
Now, it is not by way of how much money they gave or how many programs they conducted, but it is in the matter of how seriously they studied the Bible.
எவ்வளவு பணம் கொடுத்தார்கள் அல்லது எவ்வளவு கூட்டங்களை நடத்தினார்கள் என்ற அடிப்படையில் அல்ல, வேத வசன ஆராய்ச்சியிலே ஒரு கூட்டத்தார் மற்றொரு கூட்டத்தாரை விட எவ்வளவு சிறந்து விளங்கினார்கள் என்றே அவர் ஒப்பிட்டார்.
Now, why did they make this comparison?
இந்த ஒப்பீட்டை அவர் செய்ததற்கான காரணம் என்ன?
To tell us that mere reading is not sufficient. We should go deeper and deeper in the search and understanding of God's Word.
படித்தால் மட்டும் போதாது, நாம் வேத வசனத்தை ஆராய்ச்சி செய்வதற்காக ஆழமாக ஆழமாக பயணிக்க வேண்டும். அங்கே கருத்தூன்றி கருத்தூன்றி கவனிக்க வேண்டும்.
I want to give you some practical tips today as to how we can seriously study the Bible.
நாம் வேதத்தை இன்னும் சிரத்தையோடு வாசிக்க நடைமுறையாக சில ஆலோசனைகளை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.
First of all, you must buy a Bible which has got bold letters.
நீங்கள் ஒரு வேதத்தை வாங்குகின்ற வேளையிலே பெரிய எழுத்துக்களோடு கூடிய வேதமாய் அது இருப்பது நல்லது.
And try to buy a Bible which has got reasonably wide margins.
அது மட்டுமல்ல, ஓரங்களிலே போதுமான இடம் இருக்கின்ற வேதமாக இருந்தால் அது நல்லது.
Never read the Bible without a ball pen with you.
ஒவ்வொரு முறை நீங்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுதும் நீங்கள் பேனா இல்லாமல் வாசிக்காதிருங்கள்.
And as you read the Bible, if there is one word or a phrase or a line or a sentence or a verse that appeals to you, do not hesitate to underline it.
நீங்கள் வாசிக்கும் பொழுது உங்களை கவருகின்றதான ஏதோ ஒரு வார்த்தை, ஏதோ ஒரு வசனம், ஏதோ ஒரு வாக்கியம் அங்கே இருக்குமானால் அதனை உங்களுடைய கையிலுள்ள பந்து முனை பேனாவினாலே அடிக்கோடிடுவதற்கு தயங்க வேண்டாம்.
Don't use a fountain pen because that ink will bleed through the biblical pages. Use a good quality ball pen.
ஊற்றுமை பேனாவை நீங்கள் உபயோகிக்க வேண்டாம். பந்து முனை பேனாவை உபயோகிக்கும் பொழுது அது உங்களுடைய வேதத்தின் பக்கங்களை வீணாகாமல் காத்துக்கொள்ளும்.
And as you read, keep a notebook by your side, you can call as Bible notebook, whichever appeals to you, whatever impresses you most at that time, write it down.
நீங்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுது பக்கத்திலே ஒரு குறிப்பேட்டை வைத்துக் கொள்ளுங்கள். எந்தெந்த குறிப்புகள், எந்தெந்த உண்மைகள் உங்களை கவருகிறதோ அல்லது உங்களுக்கு பிடித்திருக்கிறதோ அல்லது உங்களை உணர்த்துகிறதோ அதனை உடனடியாக அதிலே குறித்துக் கொள்ளுங்கள்.
Sometimes when I write the exact biblical text from the Bible onto my notebook, it gets easily memorized. That's my experience.
வேதத்தில் உள்ள வசனங்களை அப்படியே என்னுடைய குறிப்பேட்டில் எடுத்து எழுதும் பொழுது அதனை சுலபமாக மனப்பாடம் செய்வதற்கு கூட வசதியாக இருக்கிறது என்பது என்னுடைய அனுபவம்.
And you must choose a translation which you find it very convenient and easy to understand.
உங்களுக்கு புரியக்கூடிய, உங்களுக்கு விளங்கக்கூடிய ஏதேனும் ஒரு மொழிபெயர்ப்பினை நீங்கள் தெரிந்தெடுப்பது நல்லது.
Now, there are many modern translations which are very reliable.
நவீன நாட்களிலே அநேக மொழியாக்கங்கள் வெளிவந்துள்ளன. இவைகளை நீங்கள் நம்பி வாசிக்கலாம்.
Now, we have got the New King James Version,
New King James Version நமக்கு உண்டு.
and then we have got New International Version,
New International Version என்கிற மொழியாக்கம் உண்டு.
and we have got the New Living Translation,
New Living Translation உண்டு.
and we also have the Amplified Bible,
ஆம்பிளிஃபைட் பைபிள், அதாவது விரிவாக்க வேதம் ஒன்று உண்டு.
Now, I have been using this Bible for many, many long years.
இந்த வேதத்தை பல ஆண்டுகளாக நான் உபயோகித்து வருகிறேன்.
Because you know that Hebrew, Greek are very highly energetic languages.
எபிரேயு, கிரேக்க ஆகிய இந்த மொழிகள் அவைகள் சக்தி வாய்ந்த மொழிகளாக இருக்கின்றன.
So finding one single equivalent for many words is not easy.
இந்த மொழிகளின் வார்த்தைகளுக்கு ஒரே ஒரு சொல்லை அர்த்தமாக சொல்லுவது என்பது சாத்தியம் கிடையாது.
So the Amplified Bible gives you various shades of meaning for key text in the Bible, key words in the Bible.
இந்த விரிவாக்கப்பட்ட வேதம் வேதத்தில் உள்ளதான திறவுகோல் வார்த்தைகள் முக்கிய வார்த்தைகளுக்கு ஒன்றிற்கு மேற்பட்ட பொருள்களை நமக்கு தருகின்றன.
You and I who have not studied Hebrew or Greek, the best we can get to go closest to the original languages is having an Amplified Bible.
இந்த கிரேக்கு எபிரேயு மொழிகளை படிக்க வாய்ப்பில்லாத நீங்களும் நானும் இப்படிப்பட்டதான ஆம்பிளிஃபைட் பைபிள் உதவியின் மூலமாக வேதத்தினுடைய மூல மொழியாக்கத்திற்கு மிக நெருக்கமாய் செல்கின்ற வாய்ப்பு உண்டு.
And these days we have got parallel Bibles. That means in one column you have that old conventional translation like King James Version, and then you have got New King James Version, then you have got the Amplified Version. So you've got so many translations in parallel columns, so easy for comparative study.
இந்த காலங்களிலே இணை வசன வேதங்களும் கூட வந்துள்ளன. இதிலே ஒரு பத்தியிலே பழைய கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் இருக்கும், இன்னொரு பத்தியிலே நியூ கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் இருக்கும், இன்னொரு பத்தியிலே ஆம்பிளிஃபைட் வெர்ஷன் இருக்கும். இப்படி ஒரே புத்தகத்திலேயே பல்வேறு மொழியாக்கங்களை ஒன்றாக தந்திருப்பது நமக்கு ஒப்பிட்டு படிப்பதற்கு வசதியாக உள்ளது.
And another study aid that you should use in your Bible study is a Bible dictionary.
நீங்கள் உங்களுடைய வேத தியானத்திலே உபயோகிக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான உபகரணம் என்னவென்றால் வேத அகராதிகள்.
Now, these Bible dictionaries give us the background of people, persons, festivals, cultures, habits, climate, happenings of the biblical material.
வேதத்திலே வாழ்ந்ததான பலதரப்பட்டதான மக்கள் கூட்டத்தினர், பலதரப்பட்டதான மனிதர்கள், அவர்கள் வாழ்ந்த கட்டத்திலே இருந்ததான கலாச்சாரம், அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், அவர்களுடைய நாட்டினுடைய சிறப்பான காரியங்கள், நிகழ்வுகள், நிகழ்ச்சிகள் போன்ற பல காரியங்களை இந்த வேத அகராதிகள் நமக்கு சொல்லுகின்றன.
Now, when you have this biblical background in mind, when you read the biblical passages, the understanding becomes clearer.
வேத வசனங்களை வாசிக்கும் பொழுது அந்த வசனங்கள் எழுதப்பட்டதான பின்னணிகளை நாம் மனதில் வைத்து அதனை வாசித்து பயிலும் பொழுது நம்முடைய உணர்த்துதல் தெளிவாகவும் வேதத்தை புரிந்து கொள்ளுதல் சிறப்பாகவும் அமைகிறது.
Not all are privileged to go to Holy Land.
புனித பூமிக்கு செல்லக்கூடியதான வாய்ப்பு எல்லாருக்கும் கிட்டுவதில்லை.
Don't worry about that.
அதற்காக கவலைப்படாதிருங்கள்.
You go through a Bible dictionary once, it is equivalent to visiting the Holy Land 100 times.
வேத அகராதி ஒன்றினை நீங்கள் கிரமமாய் வாசிப்பீர்களேயானால் புனித பூமிக்கு 100 முறை பயணித்ததற்கு அது சமமாகும்.
And there are so many study Bibles which are available in the market. Thank God for all of them.
ஆய்வு வேதங்கள் பல நம்முடைய புத்தக சாலைகளிலே உண்டு. அவைகளுக்காக ஆண்டவரை நான் துதிக்கின்றேன்.
Now, one of the best study Bibles is the NIV Study Bible.
இந்த ஆய்வு வேதங்களிலே சிறப்பான ஒன்று NIV ஆராய்ச்சி வேதம்.
Now, that's published by Zondervan Publishers.
ஜான்ரவான் பதிப்பகத்தார் இதனை வெளியிட்டுள்ளார்கள்.
Now, this is not sectarian. This has got a wide biblical scholarship.
ஓர கொள்கையினர் எவருக்கும் இது சொந்தமானதல்ல. வேதத்தை குறித்த ஒட்டுமொத்தமான சமநிலை போதனையை இது உள்ளடக்கியுள்ளது.
And people, Bible scholars, belong to various denominations and nations have worked together on this excellent Bible.
இந்த சிறப்பான வேதத்தை தொகுப்பதற்காக பல்வேறு நாட்டைச் சேர்ந்தவர்கள், பல்வேறு பின்னணியிலிருந்து வந்தவர்கள் ஒன்றாக கூடி இதனை கொண்டு வந்துள்ளார்கள்.
We not only have this NIV Study Bible, we also have NKJV Study Bible produced by Thomas Nelson Bible Publishers.
இந்த NIV ஆராய்ச்சி வேதத்தோடு கூட NIV ஆராய்ச்சி வேதமும் உண்டு. இதனை தாமஸ் நெல்சன் பதிப்பகத்தார் வெளியிட்டுள்ளார்கள்.
And if you want to study doctrines very seriously, we have a Bible called Disciples Study Bible.
உபதேசங்களை தெளிவாக நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமானால் டிசைபிள்ஸ் ஆய்வு வேதம் என்ற ஒரு வேதம் உண்டு.
And Genesis to Revelation, all the major doctrines of the Bible are beautifully covered and outlined in this particular study Bible.
ஆதியாகமம் துவக்கி வெளிப்படுத்தின விசேஷம் வரை சொல்லப்பட்டிருக்கின்றதான வேத உபதேசங்கள் அனைத்தும் இதிலே கிரமமாக மிக நேர்த்தியாக தொகுக்கப்பட்டுள்ளன.
Now, every time I study and read this Disciple Study Bible, I am thrilled. I thank God for this wonderful gift.
எப்பொழுதெல்லாம் இந்த டிசைபிள்ஸ் ஆய்வு வேதத்தை நான் படிக்கின்றேனோ அப்பொழுதெல்லாம் நான் பரவசமடைந்தவனாக இந்த விலை மதிக்கப்பட முடியாத ஈவினை தந்த ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுவேன்.
And we have Bible concordances.
நம்மிடத்திலே சொல் அகராதிகள் உண்டு.
Now, we have got various concordances, but one of the basic, but perhaps the best Bible concordance is Cruden's Complete Concordance.
இதிலே அடிப்படையான அதே சமயத்திலே மிக நேர்த்தியான ஒரு சொல்லகராதி உண்டென்றால் அது குரூடன்ஸ்
Complete Concordance. And that is a very, very helpful concordance.
சொல்லகராதியாகும். இந்த குரூடன்ஸ் சொல்லகராதி மிக சிறந்த நேர்த்தியான ஒரு நூலாகும்.
Now, this is reprinted by Operation Mobilization. Go to an OM bookstall and get a copy. You will understand what a great blessing and resource material this is for your Bible study.
OM நிறுவனத்தார் இதனை வெளியிட்டுள்ளார்கள். இந்த ஆபரேஷன் மொபிலைசேஷன் நிறுவனத்தாரால் மறுபதிப்பு செய்யப்பட்டுள்ள இந்த சொல் அகராதிகளை நீங்கள் வாங்கி பயனடையுங்கள்.
And try to get a Bible commentary.
ஒரு வேத விளக்க உரையை நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்கள்.
And there are Bible encyclopedia.
அது மட்டுமல்ல, கலை களஞ்சியங்களும் கூட வேதத்திற்கு உண்டு.
But the most important thing, before you buy any Bible study aid or a study Bible, it is important you consult a reliable, trusted Bible teacher.
ஆனால் நீங்கள் எந்த ஒரு ஆய்வு வேதத்தையோ அல்லது வேத ஆராய்ச்சி நூலையோ வாங்குவதற்கு முன்னதாக நம்பகமான ஒரு வேத போதகருடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்வது நல்லது.
Because there are too many study aids, some of them are confusing.
அநேக வேத ஆராய்ச்சி நூல்கள் உண்டு. இவற்றிலே சில குழப்பம் நிறைந்தவையாகவும் கூட இருக்கின்றன.
Now, I never had the privilege of going to study in a seminary.
வேத கலாசாலைக்கு சென்று பயிலும் வாய்ப்பு எனக்கு கிட்டவில்லை.
So I am a very ordinary, I am only an engineer.
நான் ஒரு பொறியியலர், அவ்வளவுதான்.
But I studied the Bible using all these helps.
இந்த வேத ஆராய்ச்சி உபகரணங்களை எல்லாம் உபயோகித்துதான் நான் வேதத்தை கற்றுக்கொண்டேன்.
I thank God for that.
அதற்காக நான் ஆண்டவரை துதிக்கின்றேன்.
Immediately somebody may say like this,
ஒருவேளை உடனடியாக ஒருவர் இப்படியாக சொல்லக்கூடும், இந்த ஆராய்ச்சி வேதங்கள் எல்லாம் எங்களுக்கு வேண்டாம்,
we don't need all these study aids. We can receive message directly from heaven.
கடவுள் எங்களுக்கு நேரடியாக வானத்திலிருந்து செய்தியை கொடுக்கின்றார்.
Now they normally quote 1 John 2nd chapter.
பொதுவாக அவர்கள் 1 யோவான் 2வது அத்தியாயத்தை மேற்கோள் காட்டுவார்கள்.
And now you look at verse 27.
27வது வசனத்தை பாருங்கள்.
We read that verse for you.
இந்த வசனத்தை உங்களுக்காக வாசிக்கின்றோம்.
The anointing which you have received from God abides in you, and you don't need that anybody should teach you.
நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை.
But as the same anointing teaches you concerning these things that is true and is not a lie, it has taught you, you abide in him.
அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது, அது சத்தியமாயிருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக.
Now people misquote these words.
இந்த வசனத்தை தவறாக சிலர் மேற்கோள் காட்டுவார்கள்.
Why did Apostle John write these words?
அப்போஸ்தலனாகிய யோவான் இந்த வார்த்தையை ஏன் எழுதினார்?
Look at the previous words.
முந்தின வசனத்தை கவனியுங்கள்.
These things I have written to you concerning those who try to deceive you.
உங்களை வஞ்சிக்கிறவர்களை குறித்து இவைகளை உங்களுக்கு எழுதியிருக்கிறேன்.
So concerning the wrong, false teachers, if they teach something which is not according to the Bible, that real anointing that is in us, it will start clicking in the wrong direction.
கள்ள போதகர்களை குறித்து எச்சரித்து சொல்லும் பொழுது, கள்ள போதகங்களை நீங்கள் கேட்கும் பொழுது, உங்களுக்குள் இருக்கின்ற அபிஷேகமாகிய கல்லிலே நீங்கள் உரசி பார்க்கும் பொழுது அது உங்களுக்கு அபாயக்குறியை காட்டும்.
Now that is the meaning of that passage.
அதுதான் அந்த வசன பகுதியினுடைய விளக்கம்.
We need both.
நமக்கு இரண்டும் தேவை.
We must study the Word of God personally,
நாம் தனித்து வேத வசனத்தை தியானித்து பார்க்க வேண்டும்.
And we should also receive help from other people.
மற்றவர்களிடத்திலுமிருந்தும் நாம் வேதத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்.
That's what Paul wrote to Timothy.
அதைத்தான் பவுலப்போஸ்தலன் தீமோத்தேயுவுக்கு எழுதினார்.
Now turn with us to 1 Timothy and 4th chapter.
1 தீமோத்தேயு 4வது அத்தியாயம்
We will look at verse 13.
13வது வசனம்.
What does he say?
அங்கே அவர் என்ன கூறுகிறார்?
Till I come, give attention to reading
நான் வருமளவும் வாசிக்கிறதில் ஜாக்கிரதையாயிரு,
and give attention to doctrine.
உபதேசிக்கிறதற்கு ஜாக்கிரதையாயிரு.
So he said, you keep on reading, you keep on meditating.
நீ வாசித்துக் கொண்டே இரு, தியானித்துக் கொண்டே இரு என்று அவர் அறிவுரை கூறினார்.
Look at the 15th verse.
15ஆம் வசனத்தை கவனியுங்கள்.
Meditate on these things.
இவைகளையே சிந்தித்துக் கொண்டிரு,
Give yourself entirely to them that your progress may be evident to all.
நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கும்படி இவைகளிலே நிலைத்திரு.
What does it mean?
அதனுடைய பொருள் என்ன?
You do your personal work.
நீ தனித்து செய்ய வேண்டிய வேலையை செய், வாசித்துக் கொண்டே இரு, படித்துக் கொண்டே இரு, தியானித்துக் கொண்டே இரு.
Keep on reading. Keep on studying. Keep on meditating. Give yourself totally to that.
நீ இதற்கு உன்னை அர்ப்பணி.
That is one aspect.
அது ஒரு பக்கம்.
And when you come to the second epistle
இரண்டாவது தீமோத்தேயு நிருபத்திற்கு வரும் பொழுது இரண்டாவது அத்தியாயத்திலே இரண்டாவது வசனத்திலே அவர் என்ன சொல்கிறார்?
and the second chapter, second verse, you know what he says? Whatever you have heard from me,
நீ என்னிடத்தில் கேட்டவைகளை
that you commit to faithful men who will be able to transfer it to other faithful people also.
மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனிதர்களிடத்தில் ஒப்புவி.
In other words, first you do a direct search.
முதலாவது நீ நேரடியான ஒரு ஆராய்ச்சியை செய்.
That is one aspect.
அது ஒரு பக்கம்.
And that is the other side.
இன்னொரு பக்கம் உண்டு.
Whatever you have received from me, Paul, that you transfer and transmit to other people also.
நீ என்னிடத்தில் கற்றுக்கொண்டவைகளை மற்றவர்களுக்கு சொல்லி அவர்கள் மற்றவர்களிடத்தில் ஒப்புவிப்பதற்கு அவர்களுக்கு நீ உற்சாகம் கொடு.
Today we have got many pastors, we have got many preachers, and we have got many teachers.
இன்றைக்கு நமக்கு அநேக மேய்ப்பர்கள் இருக்கிறார்கள், அநேக பிரசங்கிமார் இருக்கின்றார்கள், அநேக போதகர்கள் இருக்கின்றார்கள்.
You can listen to them today.
அவர்களிடத்திலே நீங்கள் கேட்கலாம்.
How about pastors and preachers and teachers of yesteryears?
ஆனால் கடந்த காலங்களிலே வாழ்ந்து மரித்து போனதான மேய்ப்பர்கள், போதகர்கள், பிரசங்கிமார்களை குறித்து என்ன?
We can only read what they have written for us.
அவர்கள் எழுதி வைத்தவைகளை படிக்கத்தானே முடியும்.
So, beloved, don't just cheat yourself or deceive yourself saying that, no, I will simply read the Bible, I won't use any other study aid. You will actually lose a lot in your biblical understanding.
நான் படித்து நேரடியாக தெரிந்து கொள்வேன் என்று உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதிருங்கள். ஏற்கனவே மற்றவரிடத்திலிருந்து கற்றுக்கொண்டவைகளுக்கும் நீங்கள் கவனம் கொடுக்க வேண்டும்.
How
இல்லை என்றால் நீங்கள் அநேக காரியங்களை இழந்து விடுவீர்கள்.
not to meditate?
எப்படி தியானிக்க கூடாது?
Do not be lazy or casual in Bible study.
வேத ஆராய்ச்சியிலே சோம்பேறித்தனமாயிராதீர்கள்.
Now, if you want to know more about these study materials, we can help you if you write to us.
இந்த ஆய்வு வேதங்கள் குறித்ததான கூடுதல் விவரங்களை நீங்கள் அறிய விரும்புவீர்களே ஆனால் உதவி செய்ய ஆயத்தமாய் இருக்கின்றோம். நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.
All my life as a Bible teacher, I am trying to help Christians to buy the right kind of Bible study materials so that they would mature, they would develop, and they would be able to minister to other people.
என்னுடைய ஊழிய நாட்களிலே வேத போதகனாக கடந்த பல ஆண்டுகள் தரமான ஆராய்ச்சி வேதங்களையும் வேத ஆய்வு நூல்களையும் மக்கள் சரியாக தேர்ந்தெடுப்பதற்கு நான் அவர்களுக்கு உதவி வருகின்றேன். அதன் மூலமாக அவர்கள் வேதத்தை நேர்த்தியாய் கற்று தேர்ச்சி அடைந்து முதிர்ச்சி பெற்று மற்றவர்களுக்கு அதனை ஒப்புவிக்கக்கூடிய நிலைக்கு வளருவார்கள்.
God bless you when you become serious with Bible study.
வேத ஆராய்ச்சியிலே நீங்கள் கூடுதல் கவனமாய் செயல்படுகின்ற ஒரு வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Gracious Heavenly Father, we thank you for this precious gift of your holy word.
கிருபை நிறைந்த வானக தந்தையே, ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்தருளியுள்ள விலைமதிக்கப்பட முடியாத வேதமாகிய பொக்கிஷத்திற்காக நன்றி.
Help us, O God, to throw away all casualness and laziness from our Bible study.
எங்களுடைய வேத ஆராய்ச்சி வேளையிலே காணப்படுகின்றதான ஏனோ தானோ என்ற எண்ணங்கள் எல்லாவற்றையும் நீர் எடுத்து போடும் கர்த்தாவே.
Help us, O God, to be like the people of Berea,
ஆண்டவரே, பெரோயா கிறிஸ்தவர்களைப் போல் இருக்க எங்களுக்கு கிருபைதாரும் ஆண்டவரே.
so that we will be fair-minded and noble-minded.
ஆண்டவரே, நாங்கள் நற்குணசாலிகளாய் இருக்கும்படியான ஒரு கிருபையை எங்களுக்கு தாரும் அப்பா.
Thank you for this correction that has come to us today.
இந்த நாளிலும் எங்களை திருத்தும்படியாக கடந்து வந்த உம்முடைய திருவசனத்திற்காக நன்றி ஆண்டவரே.
Help us, O God, to correct ourselves.
எங்களை திருத்திக் கொள்ள உதவி செய்யும் கர்த்தாவே.
In Jesus' name we pray.
இயேசுவின் திருப்பெயரால் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே.
Amen.
Amen.